குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தில் இருமொழிக் கொள்கையால் இளைஞர்கள் பலர் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மும்மொழி திட்டத்தை மாநில அரசு ஏற்க வேண்டியது அவசியம் என அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் Balagurusamy வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து Balagurusamy கூறியதாவது: தமிழை தவிர மற்றொரு இந்திய மொழியை கற்பதற்கு கடந்த 50 ஆண்டுகளாக வாய்ப்பு மறுத்து வரும் ஒரே மாநிலம் தமிழகம்தான். இருமொழிக் கொள்கையால் பாதிக்கப்பட்ட ஏராளமானோரில் நானும் ஒருவன். இருமொழிக் கொள்கை ஆதரிப்பால் ஏழை, கிராமப்புற, வசதியற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு கூடுதலாக ஒரு மொழி கற்கும் வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. ஆனால் வசதியான நகர்ப்புற மாணவர்கள், CBSE பள்ளிகளில் சேரும் மாணவர்கள் விரும்பும் மொழியை கூடுதலாக கற்கும் சுதந்திரத்தை பெற்றுவிடுகின்றனர். மும்மொழி திட்டத்தை எதிர்க்கும் பல தலைவர்களின் வாரிசுகள் ஹிந்தி மொழியை படித்தனர், தற்போதும் படிக்கின்றனர். பல தலைவர்கள் நடத்தும் பள்ளிகள் CBSE பாடத்திட்டத்தை பின்பற்றுவதாகவே உள்ளது. தலைவர்களின் இத்தகைய இரட்டை நிலைப்பாடு கவலை அளிக்கும் வகையில் உள்ளது. மும்மொழி திட்டத்தில் பல பாராட்டத்தக்க அம்சங்கள் உள்ளன. சமூக இணக்கம், மொழிவழி பன்முகத்தை இக்கல்வி திட்டம் காக்கிறது. குறுகிய அரசியல் காரணமாக குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்டுவதற்கு மாறாக மேலும் ஒரு மொழியை கற்றுக்கொண்டால் வாழ்க்கை விரிவடைந்து விடியல் காண்பதற்கான வாய்ப்பு மாணவர்களுக்கு கிடைக்கும். தேசிய கல்விக் கொள்கை ஒரு குறிப்பிட்ட மொழியை திணிக்கவில்லை என்றாலும் நாடு முழுவதும் பரவலாக பேசப்படும் ஹிந்தி போன்ற மொழியை கற்பதால் இளைஞர்களுக்கு ஏராளமான பயன்கள் கிடைக்கும். உதாரணமாக நாட்டுப்பற்று, தேசிய நல்லிணக்கம், தேச ஒருமைப்பாடு ஆகியவற்றை வளர்த்தெடுக்கும். தனிநபர் ஆளுமையை மேம்படுத்தும். வேலைவாய்ப்பு, வணிகம், வர்த்தகம், தொழில் தொடர்பாக மாநிலங்கள் இடையே வாய்ப்புகளை விரிவாக்கும். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பன்னாட்டு நிறுவனங்களில் சேர்பவர்களுக்கு இது வசதியாக அமையும். ஹிந்தி மொழி அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழி என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழக தலைவர்கள் 1968ஆம் ஆண்டு அப்போதைய முதல்வர் அண்ணாதுரை கடைபிடித்த இருமொழிக் கொள்கையை சுட்டிக்காட்டுகின்றனர். அதன்பின் 50 ஆண்டுகள் கடந்துவிட்டது. மாற்றம், வளர்ச்சிகள் பல ஏற்பட்டுள்ளன. வர்த்தகம், வணிகம், தொழில் மட்டுமின்றி பண்பாடு, அரசியல் சூழல் என அனைத்தும் மாறியுள்ளன. தொலைநோக்கு பார்வை கொண்ட அண்ணாதுரை இப்போது இருந்திருந்தால் இன்றைய சூழலில் தனது நிலைப்பாட்டை கட்டாயம் மாற்றியிருப்பார். பிற மாநில மக்களைப் போன்று தமிழக மக்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். மாநில அரசு தற்போதைய சூழல்களை புரிந்து இளைஞர்களின் நலன் கருதி இருமொழிக் கொள்கையை கைவிட்டு மும்மொழி திட்டத்தை ஏற்க வேண்டும் என அவர் கூறினார்.